Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி விரத பலன்களை தரும் வழிபாட்டு முறையை பார்க்கலாங்க. வருடந்தோறும் வரும் மார்கழி மாதத்தில் வருகிற ஒரு சிறப்பான நன்னாள் தான் வைகுண்ட ஏகாதசி. பார்க்கடலில் இருக்கும் பரந்தாமனின் அருளை பெறுவதற்கு இந்த நன்னாளில் ஏகாதசி விரதம் இருந்து பக்தர்கள் அனைவரும் மகாவிஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியை வணங்கி நல்லருளை பெறுகிறார்கள். ஆனால் பெரும்பாலான மக்களால் சில காரணங்களால் வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க முடியாமல் போகிறது. இப்படி ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க முடியாமல் வருந்தும் பக்தர்கள் அந்த விரதத்தின் பலனை பெற மகாவிஷ்ணுவின் அம்சமானவரும் திரேதா யுகத்தில் ஸ்ரீராமராக தோன்றியவரும் துவாபர யுகத்தில் உலகிற்கு பகவத்கீதை எனும் உயரிய நீதி போதனை தத்துவங்களை அளித்தவருமான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை போற்றும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே எனும் இந்த மந்திரத்தை 108 முறை தொடர்ந்து பாராயணம் செய்து பலன் பெறலாம். 108 எண்ணிக்கை என்பது ஒரு பொதுவான கணக்குத்தானே தவிர இந்த ஏகாதசி தினத்தில் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு இப்போது சொன்ன மந்திரத்தை துதிக்கலாம். தொடர்ச்சியாக மந்திர ஜபம் செய்ய முடியாதவர்கள் அன்றைய தினத்தில் காலை, மதியம், மாலை மற்றும் இரவு வேளையில் மந்திர ஜபம் செய்யலாம். ஏகாதசி விரதம் மேற்கொள்ள இயலாவிட்டாலுமே இந்த தினத்தில் பெருமாளை தியானத்தில் இப்போது சொன்ன மந்திரங்களை ஜெபித்து பெருமாளை வணங்குபவர்களுக்கு பெருமாளின் அருளும் லக்ஷ்மி கடாட்சமும் உண்டாகும். வீட்டில் இருக்கும் வறுமை நிலை ஒழிந்து வளமை பெருகும். குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் நற்பலன்களை பெறுவார்கள். அனைவருக்கும் மனதில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலை பெருகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.